இருடா.
சரி என்ன மச்சான்?
ம்.
பூண்டு பேஸ்ட் ஒரு பாக்கெட்.
அங்கன்னா புதையில வச்சு நோண்டிட்டு இருக்கிறா.
உப்பு போட்டுக்கலாம்.
என்ன மச்சான் வெள்ளை கலராகவே?
மஞ்சத்தூள் கறிக்கு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. கறிக்கு நல்லா வணங்கிட்டு இருக்குது. இப்போ கறியை கிண்டிக்கலாம்.
ம்.
கறி குழம்பு வச்சுட்டு மச்சான்.
ம்.
கட்டிக்கிட்டு பக்கத்தில் அப்படியே ஊடும் கிடையாது, அப்படியே அப்படியே சுற்றி அப்படியே மரம் மட்டையெல்லாம் காட்டு.
ம். ம். அப்படியே பேசு, பேசி கொடுத்தா தான் நான் காட்ட முடியும்.
அடுப்பு வார எரிய மாட்டேங்குது. கொஞ்சம் பற்ற வச்சுக்கலாம்.
ம்.
காட்டுக்குள்ளே சமைக்கிறதும் ஒரு தனி சுகம்தான். பார்த்தீங்கன்னா எந்த சைடும் பார்த்தீங்கன்னா வீடும் கிடையாது, காட்டுக்குள்ளே இருக்கிறோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்டு. அதை காட்டு. கறி குழம்பு நல்லா பதமாயிருச்சு. எரியுமா?
விரவு இல்லாத விரவு எங்கேருந்தே தூக்கிட்டு வர. ஆ.
யாருமே இல்லையா?
ம்.
விளம்பரம் கூட முன்ன எப்போ நீ வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன மச்சான் அடுப்பு எரியலையா?
ம்
ம், இதை எடுத்தையா மட்டையா?
ஓகே. ம்
மாஸ்டர் ஆகணும்.
வீட்டு செல்ல கோழையன் கறி குழம்பு வைக்கிறாங்கன்னு தோணா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். பாருங்க, கறி குழம்பு சாப்பிட்றதுக்குன்னே வந்துட்டான் எங்கள் வீட்டு கோழையன். வளர்த்தி, ஆனால் எங்கள் நாங்கள் கூப்பிட்றது கோழையன்.
ம்
குழம்புக்கு காரம் உப்பு உரைக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மச்சான்
ம் ம்
நாம தான் மேச்சேரியில் நாம தான் கறி குழம்பு வைக்கிறதுல.
ம்
சொன்னா லெக் பீஸ் அப்படியே உடையும்னு அப்படியே தூள் தான் ஆகும்.
ம்.
அஞ்சு போடுறதோட கறி அரை வேக்காட்டில் இருக்கும்போது போட்டாங்களா அது வந்து மனம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு கரு.
சின்ன தலை மச்சான், ஏன் மச்சான் தலை சின்ன தலை மச்சான்.
ம். வா.
சமைக்கிறதோட காட்டில் வந்து இப்படி வந்து சமைச்சு சாப்பிட்றது அதோடைய டேஸ்ட்டே வேற.
கிண்டி விடு.
கறி கொட்டிய பிறகு நன்றாக வதக்கவும்.
எந்திரிக்கணும்.
என்ன இப்படி கேட்குற? ஏன்னா இங்கே இன்னொன்று மச்சானுக்கு எனக்கு ரெக்க வரமாட்டேங்குதே.
என்ன வர மாட்டேங்குது?
அள்ளி போட முடியல, கை வலிக்குதுண்ணா.
தயிர் ஏரியா நேயது இல்லையா?
நானா?
முட்டை தோல் உருகி ஏறிய போட்டியா?
ம்.
உடச்சி ஊற்றிருக்கணும் முட்டையை.
உடச்சி ஊற்றினா அருமையாக இருந்திருக்கும்.
ம்.
உனக்கு ஒரு கால்.
கால் சும்மா போட்டானா?
ஆ ஆ.
ஆ.
நான் கேட்க 150 ரூபாய்க்கு பொறுமா?
ஒரே போ, ஏன்டா போ.
இந்தா ஜெகண்ணா.